அடுத்த வருடம் ஆரம்ப கால பகுதியில் டொலரின் இருப்பினை 7 பில்லியனாக அதிகரிக்க முடியும் என பெருந்தோட்ட மற்றும் உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
දැන් ක්‍රමානුකූලව ජනතාවට දැනෙනවා
රට ක්‍රමානුකූලව පියවරෙන් පියවර ඉස්සරහට එනවා කියලා.
கட்டம் கட்டமாக நாடு முன்னேறி வருகின்றமையை மக்கள் உணர ஆரம்பித்துள்ளனர்.
අපි මුහුණ දීපු ලොකුම ප්‍රශ්නයක් තමයි ආර්ථික කඩාවැටීම.
பொருளாதார சரிவே நாம் எதிர்கொண்ட பாரிய பிரச்சினையாகும்.
අපේ ඩොලර් සංචිතය බිඳුව දක්වා ගෙනිච්ච රටක්.
எமது டாலரின் கையிருப்பு பூஜ்ஜியமாக காணப்பட்டது.
දැන් මේ වෙනකොට අපේ ඩොලර් සංචිතය රටේ ගත්තොත් බිලියන් 6 පැනලා තියෙනවා.
தற்போது டாலரின் கையிருப்பு 6 பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது.
ඉතින් අපි හිතනවා තව ලබන අවුරුද්ද මුල වගේ වෙනකොට මේක ඩොලර් බිලියන් 4 වගේ ගෙනියන්න පුළුවන් කියලා අපි දකිනවා.
அடுத்த வருடத்தில் ஆரம்ப பகுதியில் 7 பில்லியன் டாலராக அதிகரிக்க முடியும் என நாம் நம்புகின்றோம்.
1948න් පස්සේ ලංකාවේ විශාලම අයවැය ලේඛනය, ඒ කියන්නේ රුපියල් බිලියන 1400ක් සම්මත වුණා.
1948ஆம் ஆண்டுக்கு பின்னர் பாரிய தொகையான 1400 பில்லியன் ரூபா கொண்ட வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
ඉතින් දැන් රටේ සංවර්ධන කටයුතු වේගවත් වෙමින් යන්න පටන් අරන් තියෙනවා.
இது நாட்டின் அபிவிருத்தி செயற்பாடுகளை வேகப்படுத்தியுள்ளது.
ගමේ මාර්ග ටික හැදෙනවා, වැව් ටික හැදෙනවා, කර්මාන්ත බිහි වෙනවා. ඉතින් දැන් ඒ තැනට රට එමින් තියෙනවා.
கிராமத்தில் உள்ள வீதிகள் நிர்மாணிக்கப்படுகின்றன, குளங்கள் புனரமைக்கப்படுகின்றன, தொழில் பேட்டைகள் உருவாக்கப்படுகின்றன.
ඒ වගේම දැවැන්ත ව්‍යාපෘති හැටියට අධිවේගී මාර්ග ඇතුළු ඒවත් ක්‍රමානුකූලව නැගිටින්න පටන් අරන් තියෙනවා. ඒ වගේම විදුලි බල ව්‍යාපෘති, සුළං බලාගාර, සූර්ය බලාගාර ඉදි වෙන ආරම්භ වෙලා තියෙනවා.
நாடு அந்த நிலையை நோக்கி செல்லுகிறது. பாரிய செயற்திட்டங்களாக அதிவேக வீதிகள் நிர்மாணிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඉතින් මේ රටේ සංවර්ධනයේ අරුණලු නැවත මේ රටේ මතුවෙලා තියෙනවා.
மின் திட்டங்கள், காற்றாலை மின் உற்பத்தி, சூரிய மின் உற்பத்தி ஆகிய திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
වංචාව දූෂණය දැන් ක්‍රමක්‍රමයෙන් පහ වෙමින් යනවා. පිරිසිදු දේශපාලනයක් රටේ ස්ථාපිත වෙලා තියෙනවා.
எனவே நாட்டின் அபிவிருத்திக்கான வழிகள் தற்போது தோன்றியுள்ளது.
තේරෙන ජනතාවට තේරෙනවා දැන් රට ක්‍රමානුකූලව විධිමත් ආකාරයට නැගිටින්න ආරම්භ වෙලා තියෙනවා කියන එක ක්‍රමක්‍රමයෙන් පහ වෙමින් යනවා.
மோசடி மற்றும் ஊழல் தடுப்பு படிப்படியாக குறைந்து வருகின்றது. தூய்மையான அரசியல் நாட்டில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது.
පිරිසිදු දේශපාලනයක් රටේ ස්ථාපිත වෙලා තියෙනවා.
நாடு பல்வேறு வழிகளிலும் முன்னேற ஆரம்பித்துள்ளமையை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர்.
තේරෙන ජනතාවට තේරෙනවා දැන් රට ක්‍රමානුකූලව විධිමත් ආකාරයට නැගිටින්න ආරම්භ වෙලා තියෙනවා කියන එක.
நாம் இதனை நாட்டுக்கு தெளிவூட்ட வேண்டும்.
රටට පැහැදිලි කියලායි අපි පැහැදිලි කරන්න ඕනේ.